Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து செகண்ட்ஸில் இருக்குது. புதுசாக போட்டது தான், ஒரு 2 மாதம் கூட ஆகாது. பார்ட்டி அவருடைய டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஹெவியாக போட்டிருக்கிறாரு. சைடு ஆங்கிள் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். குறுக்காங்களெல்லாம் பாருங்கள், 20 குறுக்காங்கல் நல்லா ஹெவியான கண்டிஷனில் போட்டிருக்கிறாங்க. ரெடிமேடு போயிட்டில் கொஞ்சம் மீடியமான கண்டிஷன் வரும். இது வந்து ஹெவியாக இருக்குது. கட்டுலாம் கூட பாருங்கள், நல்லா ஹெவியான கட்டு. ரெண்டு பக்கமும் பாருங்கள். குறுக்கு சேனலும் 20 குறுக்கு சேனல் இருக்குது. டயரும் ஒரிஜினல் டயர் தான், ரீபோல்ட்டு கிடையாது. டிப்பர் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நீங்கள் டிப்பரெல்லாம் நேரில் வந்து பார்க்கும்போது ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தூக்குதா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். மேல் சைடு பாருங்கள், Salem tipper, double door tipper, M sand ஓட்டியிருக்கிறாங்க. நல்லா ஹெவியாக இருக்குது, கொலி எதுவும் விழாது. 20 குறுக்கு சேனல் இருக்கிறதுனால. டிப்பரை வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து லோக்கல்லே போடுறது தான். டிப்பர் லோக்கல்லே போடுறது தான். ஹெவியாக இருக்குது, நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கலப்பு எடுத்துன்னு வா.
டிப்பர் அந்தளவுக்கு ஹெவி கண்டிஷனில் இருக்குது.
ஓட்டுறது ஓட்டுறது ஓட்டி அடிச்சு விட்டுருவேன்.
Double door tipper, Salem tipper, டயர்லாம் ஒரிஜினல் டயர் தான்.
பில்லுக்குதோ நிறைய நீ ஓட்டினா கூட.
பாருங்கள், கட்டு, ஜாக்கு, பம்பு எல்லாமே பாருங்கள் நல்லா இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள்,
சொல்றேன், வந்துரு கவனமா.
டிப்பர் ரேட்டு 1,60,000. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை, கேஜி வீலு எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் வாங்கி கொடுப்போம். நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. செகண்ட்ஸில் டிப்பரு நல்ல ஹெவியான கண்டிஷனில் போட்டிருக்கிறாரு. அவங்களுடைய டேஸ்ட்டுக்காக போடுறது. ரெடிமேடு போட்டின்றது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மீடியம் கண்டிஷனில் தான் இருக்கும். இது வந்து நல்லா ஹெவி கண்டிஷனில் இருக்குது. ஆங்கிளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தான் இருக்குது. நீங்கள் இன்னொரு தடவை காட்டுறோம் பாருங்கள். குறுக்கு ஆங்கிலெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டிப்பரோட ரேட்டு 1,60,000 சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பர் மட்டும் இல்லை, டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டிக்கெல்லாம் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். டிப்பர் டேங்க்குக்கு பைனான்ஸ் வசதி கிடைக்காது. டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை நீங்கள் கொடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் செகண்ட்ஸில் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.